அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு இருபத்தொம்பது லட்ச ரூபா வீடை பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை சென்ட் வீடு. நம்ம நிற்கிறது கரெக்டாக குருசடி பக்கத்தில் நிற்கிறோம். கோணம் குருசடி பக்கத்தில் தான் நிற்கிறோம். கேந்திர வித்யாலயா ஸ்கூலு, மாடர்ன் ஸ்கூல்லாம் பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஒன்றரை சென்ட் வீடு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த லேண்டை பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு மாடி வீடு கொடுத்துட்டாங்க. ஒரு சிம்பிள் ஃபேமிலிக்கு வந்து இருக்கிற மாதிரி தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏழு அடி பாதையில் அந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. இதுதான் அதோட பாதை. கரெக்டாக வந்து ஒரு ஏழு அடி கொடுத்துருக்குறாங்க. நேர லாஸ்ட் எண்டில் தான் அந்த வீடு இருக்குது. சுமார் மெயின் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து குருசடி அருகாமையில் இருக்கின்றன. ஒன்றரை சென்ட் வீடு. அதாவது எல்லோரும் லோ பட்ஜெட்டில் வந்து வீடு கேட்டுருப்பீங்க. இது வந்து நமக்கு நாகர்கோவில் அருகாமையில் கோணம் கோணம் ஆலந்திய ரேடியோ ஸ்டேஷன் பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. குருசடி அது பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. பார்த்துடுங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஒன்றரை சென்டில் அந்த வீடு அமைச்சிருக்கிறாங்க. மேலேயும் கீழேயும் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் போல் இருக்குது, மேலேயும் ஒரு பெட்ரூம் இருக்குது. தண்ணீர் பார்த்திங்கன்னா போர் வாட்டரும் முனிசிபாலிட்டி வாட்டரும் இருக்குது. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். இதை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெட்ரூமும் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு கட்டில் போட்டு இருத்துக்கலாம். ஆனால் வந்து ஹால் மாதிரி தான் இருக்குது. சிம்பிள் பார்ட்டிகளுக்கு செட் ஆகும். இது கிச்சன். பத்துக்கு பதினாறு அடி கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் இப்போ வந்து ஆள் இருக்குது. இதுக்குள்ளே நமக்கு போர் வாட்டரும் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. வீடை சுற்றிலும் இடம் இருக்குது.
பேக்கில் தான் குளி ரூமும் பாத்ரூமும் அமைச்சிருக்கிறாங்க. பேக்கில் ஒரு தண்ணீர் தொட்டியும் இருக்குது. இயற்கையாட்டு செடிகளும் வச்சுருக்கிறாங்க. கருவேப்பிலை, கொய்யா மரம், ஒரு தென்னன்னைக்கு மல்லிகைப்பூ, அது போல் சின்ன தோட்டங்களும் அமைச்சிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்க Vigneswara Real estate எண்ணூற்றி எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பத்து எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு. மேலும் கீழும் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. லோ ப்ரைஸ் தான், இருபத்தி ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. மேற்கொண்டு இருந்து பேசிக்கிடலாம். அர்ஜென்ட் சேல்னால அந்த ரேட்டுக்கு வராங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே உள்ள ரூமை பார்க்கலாம் வாங்க. தட்டிலையும் ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்க்கலாம்.